மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரில் வன்னியர் சங்கம் நடத்தும் மகளிர் மாநாட்டில் பாமக நிறுவனர் ராமதாஸ் பங்கேற்றுள்ளார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கோவிந்தராஜ். வணக்கம் கோவிந்தராஜ், இந்த மகளிர் மாநாட்டில் தற்போது வரை யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள், அங்கிருக்கக்கூடிய கள நிலவரங்கள்?
வணக்கம் மேடம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ள பூம்புகாரில் பாமக வன்னியர் சங்க மகளிர் மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டில் வந்து ஏராளமான பெண்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய மனைவி சரஸ்வதி, மகள் காந்திமதி மற்றும் பேரன்கள் ஆகியவர்கள் வந்து இந்த மாநாட்டில் வந்து கலந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மிகவும் எதிர் தொண்டர்கள் எதிர்பார்த்த அன்புமணி ராமதாஸோ இல்ல அவர்கள் மனைவியோ சௌமியாவோ, அது மட்டும் இல்லாமல் பொதுவாக பார்த்தீங்கன்னா அன்பு ராமதாசார் அவர்களால் நியமிக்கப்பட்டுள்ள மாவட்ட செயலாளர்கள் மட்டும் வந்திருக்கிறார்கள்.
ஒரு அன்பான வேண்டுகோள். தயவு செய்து மீண்டும் தெரிவிக்கிறேன், சாய்பாபா
மற்றும் சேலம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் அருள் போன்றவர்கள் முக்கியமான வந்து கொண்டிருக்கிறார். அன்புமணி அவர்கள் நியமித்த எந்த மாவட்ட செயலாளரும் எந்த நிர்வாகிகளும் இந்த மேடையில் அமரவில்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராமதாசால் மட்டும் நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் மட்டும் பங்கு கொண்டிருக்காங்க மேடம்.
தயவு செய்து காவல்துறை ஒத்துழைங்க. கேட்டு நீங்க ஒத்துழைங்க. இன்னும் மக்கள் வந்துட்டே இருக்காங்க. எல்லாரும் வந்தவங்க அவங்க அரங்கத்துல நாற்காலியில் அமர்மாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா வந்துட்டாங்க, அடுத்த நிகழ்ச்சி தொடரும்.
கோவிந்தராஜ், தற்போது அன்புமணி ராமதாஸுக்கு இந்த மகளிர் மாநாட்டில் பங்கேற்பதற்கு அழைப்பு விடுத்திருந்த நிலையில் தற்போது அவர் வருவதற்கு ஏதேனும் வாய்ப்புகள் இருக்குதா? மேடையில் அவருடைய படங்கள் ஏதாவது இடம்பெற்றிருக்கிறதா? அது தொடர்பான முழு விவரங்கள்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் அன்புமணி ராமதாஸோ அவரது மனைவி சௌமியாவோ வருவதற்கு வாய்ப்பு இல்லை மேடம். குறிப்பாக வாய்ப்பு இல்லை, குறிப்பாக சொல்ல முடியாது, வருவதற்கு வாய்ப்பு இல்லை மேடம். ராமதாஸ் மற்றும் அவரது மனைவி, மகள் மற்றும் பேரன்கள் மட்டும் கலந்து கொண்டிருக்கிறார்கள் மேடம்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி கோவிந்தராஜ்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.